பார்க்காமல் உழைத்தவர்கள்தான் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், அருட் சகோதரர்கள். அவர்கள் இல்லை என்றால் நாம் திரும்பி பார்ப்போம், பீகார் போல் தமிழ்நாடு இருக்கும். இதையெல்லாம் தாண்டி உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் என்னை உருவாக்கி இந்த இடத்திற்கு கொண்டு வந்தது கத்தோலிக்க தந்தையர்கள், கத்தோலிக்க சகோதரிகள். இந்த அரசும் நான் சொல்லுவேன், அடிக்கடி சொல்லுவேன், இந்த அரசு உங்கள் அரசு, உங்களால் உருவாக்கப்பட்ட அரசு, நீங்கள் பட்டினியாக இருந்து பாஸ்டிங் இருந்து உருவாக்கப்பட்ட அரசு, நீங்கள் ஆண்டவரிடம் வேண்டி விரும்பி கொண்டு வரப்பட்ட அரசு. இந்த அரசு உங்களுக்கான அரசு. இந்த சமூக நீதி திராவிட மாடல் என்று சொல்லுகின்ற இந்த அரசுக்கு முழு மூல காரணமாக இருந்தது கத்தோலிக்க கிறிஸ்தவ மதம்தான், கிறிஸ்தவ பாதிரியார்கள் தான். அனைத்து ஆயர்களிடமும் நான் பலமுறை சொல்லி இருக்கின்றேன், நீங்கள் யாரையும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியமில்லை. நீங்களே முடிவெடுத்து உங்களுடைய பிரச்சனைகள் என்ன என்பதை எண்ணி ஆராய்ந்து நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு செல்லுங்கள். நிச்சயமாக மறுக்க மாட்டார், மறுதளிக்க மாட்டார். காரணம், உங்களால் உருவாக்கப்பட்ட அரசு என்பது மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஆகவே உங்கள் அரசு, உங்கள் முதல்வர், நீங்கள் சென்று தைரியமாக உங்களுடைய கோரிக்கைகளை வைத்து காலம் தாழ்த்தாமல் அதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு துணையாக நான் இருக்கிறேன், தம்பி இனிக்கோ இருக்கின்றார், அருமை அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் இருக்கின்றார். தமிழ்நாட்டு வளர்ச்சியில் உங்களை நீக்கிவிட்டால் வளர்ச்சி ஒன்றுமே இல்லை. ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் முக்கிய காரணமானவர்கள் கத்தோலிக்க கிறிஸ்தவ மத போதகர் என்று சொன்னாலும் சமூக நீதியில் திராவிடத்தில் உயர்ந்து நிற்கிறது என்றால் அது உங்கள் உழைப்பு தான். உன் நீங்கள் தான் அஸ்திவார கற்கள். உங்களுக்கு மேல் கட்டப்பட்டதுதான் இந்த தமிழகம், இன்றைய தமிழகம் என்று கூறி நல்ல வாய்ப்பை தந்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி, நன்றி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.